அன்பான இனிய உறவுகளுக்கு இந்த பண்டிகை இந்த பொங்கலை கொண்டாடிட்டு போகிறதுக்குள்ளே எப்படியாவது நம்ம நிலா மனசில் இடம் பிடிச்சிடணுன்ட்டு பயப்புள்ள பின்னாலேயே தெரியுதுங்க. எப்படியாவது சோழன் மனசில் நிலா மனசில் இடம் பிடிக்கணுன்ட்டு அதை கவனிச்சுட்டு பல்லவனு பாண்டியன்னு ரொம்பவே கலாய்க்கிறாங்க. ஏதாவது ஒரு வேலை பார்க்கணுன்னா கூட அண்ணா நீங்கள் போங்கண்ணா, நீங்கள் எடுத்துகிட்டு வாங்கண்ணா, அண்ணி நிற்கிறாங்க உங்கள் ஆள் போங்கண்ணா, டேய் ஓட்டாதீங்கடா, எனக்கு மட்டும் அவன் மனசில் நான் இடம் பிடிச்சிட்டேன், எனக்கு பேர் உங்கள் பேர் தான்டா வைப்பேன் எனக்கு பிறக்கிற பிள்ளைக்கு, எப்படி ரெண்டு பேரையும் ஒன்றா வைப்பியா, டேய் ரெட்டை பிள்ளைய பெற்றுட்டு பாண்டியன் பல்லவன்னு வச்சுட்டு போகிறேன்டா, என் குல தெய்வமே நீங்கள் தான்டா, ஐடியா கொடுங்கடா அப்படிங்கிறாங்க. அண்ணே இப்போ அண்ணி ஏதாவது எடுக்க எடுத்து கூட்ட போகிறான்னு அப்போ டக்குன்னு விளக்கு மாற்ற வாங்கி நீங்கள் கூட்டணுன்னே. அப்படியா, ஆமாம் இப்போ இலை எடுத்து போனால் நான் போடுறேன் அப்படின்னு சொல்லணும், அரிசி போட போனால் நான் போடுறேன் அப்படின்னு எல்லா வேலையும் நீ பார்க்கணுன்னே. அப்போத்தேன் ச்சே இப்படி ஒரு மனுஷன் ஒரு பொண்ணுக்கு கிடைக்கவே கிடைக்காது புருஷனா அப்படின்னு உங்கள் மேலே காதல் வரும். அப்படியாடா பல்லவா, டே நீ ஒன்றும் இல்லைடா அண்ணே அண்ணே ஒன்னே போதுனே, ஒன்றை மாதிரில என்ன நினச்சிடாதானே அப்படிங்கிறாரு. அதே மாதிரி பொங்க வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறாங்க. யார் வைக்கிறது மருமகள் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே அத்தைக்காரி சொல்ல நான் வைக்கிறேன் என் குடும்பத்துக்குன்னு சொல்லிட்டு நிலா போய் பொங்க பானை எடுத்து வைக்கிறாங்க. எல்லாம் பாலெல்லாம் ஊற்றுறாங்க. பொங்குற கண்டிஷன் வருது, பொங்கிருதுங்க. பொங்க பானையும் பொங்கிருது. ரொம்ப சந்தோஷமாக குழவை போடுறாங்க. போட்டதுக்கப்புறம் அரிசி போடணும்னு சொல்லல, எப்படி போடுறது அப்படிங்கல, இங்கே கொடுப்பா நான் போடுறேன்ப்பா அப்படின்னு நிலா வாங்க. உடனே சோழன் ச்சே நான் வாங்கி போடலான்னு நினச்சேன், பாத்தியாடா நம்ம அண்ணனை இட்டஞ்சலாவே இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, டே என்ன அண்ணனுக்கு வந்து வீட்டில் சமைச்சு சமைச்சு பழக்கம் பழக்க தோசத்தை கேட்பாரு, போய் நில்லு, அடுத்து ஏதாவது பொங்கல் போ கருப்பட்டி போடணும் ஏதாவது போடுவாங்க அதை வாங்கி போடு அப்படிங்கிற. அப்படியாடா ஆமாம் அப்படின்னு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. நிலா பார்க்குறாங்க, என்ன ஒன்றும் இல்லை சும்மா ஹெல்ப்புக்கு அப்படிங்கிறாரு. அப்படின்னு சொல்லிட்டு பொங்க அன்னைக்கு என்னதை திட்டுறோம் அப்படின்ட்டு, அண்ணே நான் போடுறேனே, இல்லைம்மா நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரிசியை போட போகிறாங்க. அப்படி அரிசி இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நிலா போடுறாங்க. படக்குன்னு கொஞ்சம் தெரிச்சிருதுங்க. அப்படியே நிலா நிலா கையில் அப்படியே பட்டுருது. ஆ அப்படின்னு சொன்னோம் சொன்ன கையோட என்னப்பா பார்த்துப்பா அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சமாதானமாக இருந்தாலும் சோழன் கடந்து துடிக்கிறாரு. அண்ணே உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லைண்ணே, அவங்க தான் போடுறேன் அரிசின்னு சொல்கிறாங்கல்ல, நீ போய் போட போயிட்டு என்னண்ணே அவருக்கு காண்டு நம்மளை போட விடலையே அப்படின்னுட்டு வாப்பா வா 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 அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை கூட்டி கொண்டு உட்கார வச்சுட்டு ஏதாவது ஜில்லுன்னு இருக்கா வெண்ணெய் எடுத்து தான் தடவுறதுன்னா அப்படி வேகமாக வா ஹாஸ்பிட்டல் போவோம் நிலா அப்படிங்கிறாங்க. சோழா ஒன்றுமே இல்லைங்க விடுங்க, லைட்டாக தெரிச்சிருச்சு அவ்வளோதான். ஆ இல்லை இல்லை இங்கே ஃபு ஃபு இங்கே பாருங்க அப்படிங்கிறாங்க. அவன் போனேன் மறுபடியும் மறுபடியும் சேரனை திட்டிகிட்டே இருக்காங்க. அட விடுங்க அண்ணன் ஒரு தப்பும் பண்ணலை, எனக்கு இந்த மாதிரி கை பற்றக்கூடாதுன்னு தான் அண்ணன் போட வந்துச்சு, நான் தான் கொஞ்சம் டக்குன்னு வாங்கிட்டேன் அதில் தான் தெரிச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, எல்லாம் வந்துடுறாங்க. சந்தாயம் பார்க்குது, ஐயோ சாரி அப்படிங்கிறாங்க. ஏன் என்ன இதில் என்ன இருக்குது, ஒன்றும் இல்லை அப்படிங்கிற, நீ அதெல்லாம் முடியாது நிலா, உட்காருங்க நிலா அப்படின்னு உட்கார வைக்கிறாரு. விசிறி எடுத்து வீசி விடுறாரு, ஃபூ ஃபூன்னு ஊதுறாரு. இப்போ யார் இப்போ பொங்க வைக்கிறது, நான் தான் சொன்னேனே அது நடக்காதுன்னு கார்த்திக் அம்மா சொல்ல, அடுத்து பார்த்தா யார் பொங்க வைக்க முடியாதுன்னு சொன்னது, அங்கே பார் பொங்கல் ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. பொங்கல் ரெடி ஆகுதா எப்படி அப்படின்னு எல்லாரும் பார்க்க சந்தாயை போயிட்டு டக்குன்னு அடுப்பை எரிச்சு விட்டுட்டு அரிசி அள்ளி போடுதுங்க. அரிசி அள்ளி போட்ட கையோட அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன என்னென்ன செய்யணுமோ வெல்லம் போடுது, எல்லாத்தையும் போடுது. அப்படியே எல்லாரும் பார்க்குறாங்க.
சேரனும் பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சக்கன்னு வாங்க பார்க்க, அண்ணே இங்கே பாரு, அண்ணனை பாரு, அண்ணனை பாரு அப்படிங்கிறாங்க. நிலாவும் பார்க்குது. ம் ம் அப்போ சந்தாயாவை அண்ணனுக்கு முடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு நிலா சொன்னோடனே பார்த்தா சோழனுக்கு இதான் சாக்குன்னு சொல்லிட்டு, நிலா கை கொடுங்க கை கொடுங்க, ஐயோ உங்களை சுற்றி போடணும், நல்ல ஒரு ஐடியா கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்ன கையோட விடுங்க கையை, என்ன நான் இப்போ சொல்லிவிட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன நிலா எவ்வளோ பெரிய ஐடியா கொடுத்துருக்கீங்க, சந்தாயாவுக்கு அண்ணன் மேலே ஒரு கண்ணு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சேரனும் டக்குன்னு ஓடுறாரு. இல்லைங்க இருங்க பார்த்து போடணும், உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு இவரும் போய் கை கொடுக்குறாரு. அப்படி கீழே விழுக போகுது பானை, அப்படி சரிச்சு அப்படி பிடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அழகாக சூப்பராக கிண்டுறாங்க கரண்டியை போட்டு. அடடடடா, நேற்று வந்ததெல்லாம் செட் ஆகுதே, நான் தான் இப்படி உட்காந்துக்கிட்டு அப்படிங்கல நிலாவை திரும்பி பார்க்குறாரு. நம்ம சோழனா வச்சக்கண்ணு வாங்காமல் நிலா பார்க்குறாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்படியே கட்டி பிடிச்சி ஒரு உம்மா கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சேச்சே இது கோயில் சோழா அப்படிலாம் நினைக்காதடா, வாயக்கழு வாயக்கழு அப்படிங்கிறாங்க. நிலா இப்போ பரவாயில்லையே ஓகேங்களா அப்படிங்கிறாங்க. பரவாயில்லைங்க எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு நிலா அப்படியே சோழனை பார்க்குறாங்க. எப்படி நீங்கள் உண்மையிலே நல்லவரா இல்லை அப்படிங்கிற உடனே சோழன், ஏங்க நான் நல்லவன் தாங்க, ஏங்க இப்படி சொல்கிறீங்க, சின்ன சின்ன பொய்கள் சொல்கிறது ஒரு க தமாசா இருக்கும், காமெடிக்காக பண்ணுறதுங்க அப்படிலாம் நினைக்காதுங்க, என் மனசில் உங்களை தவிர வேறு யாருக்கும் ஒரு ஏ எறும்பு கூட இடம் இல்லைங்க, உங்களுக்கு மட்டும்தாங்க இடம், இதை புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு பேசிட்டு குனிஞ்சு பார்க்குறாரு. நிலாவை காணோம். பல்லவனும் பாண்டியனும் அவங்க அப்பவே போயிட்டாங்க. அட பாவிங்களா சொல்லக்கூடாது, நீ இந்த காதல் வசனம் பொழியிறியே, நாங்களும் கேட்டுக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இருந்தோம், எங்கள் அளவுக்கு ஒர்க் ஆகும்ல அப்படின்னுட்டு அப்படிங்கிறாங்க. அட பாவிகளா அப்படின்னு அடிச்சுக்கிட்டு விரட்டிக்கிட்டு வராரு. அதை கேட்டுட்டு நிலாவும் ரசிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா இருக்குன்னு பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லா வெடி வெடின்னு வெடிக்கிறாங்க. பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் நல்லபடியாக வெடிங்க. Thank you.